ஆமாம்.
வீட்டு மனைக்கு வீட்டுக்காக அப்ளை பண்ண வந்தேன். இங்கே வந்தோடனே எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லாவும் பண்ணுறாங்க. கவுன்சிலர் நரேந்திர அண்ணா தான் அப்ளை பண்ண சொல்லியிருந்தேன். ரெண்டாவது மண்டலம்காக வந்திருக்கேன்.
நான் இங்கே பட்டாக்காக வந்திருக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வந்தது எதுவுமே கஷ்டம் இல்லை. ஜெராக்ஸ் எல்லாம் வேணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் ஜெராக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டேன், குத்துட்டேன். டோக்கன் கூட குத்துட்டாங்க. வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. பென்ஷன் வாங்கிறதுக்கு வந்தேங்க. அது நின்று கொடுத்துட்டேன். நின்று போச்சு. மறுபடியும் இப்போ கொடுத்துருக்கேன். ம் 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 சரி. வீட்டு வேலை செய்துன்னு இருக்கேன். சரிங்களா?